நான் பகல் அதுக்கு கொல்ல மசார நான் அல்ல மாதாடக் அல்ல கொல்ல மொத்தியா கணேஷ் அவற்று பரே அப்படின் சும்மா வந்து மண்டல கொடக்கு பண்றா அந்த பண்ண மூக்க அவத்த மக்கே நிற்க ஆ

ఇవత్ రాత్రి ఇవత్ రాత్రి బా వస్తా రాత్రి బాకలే ఏం మనసు వంద రాత్రి మండ్ బండి నేను మనసుకు అప్ప నిమ్ తంగిని బాడ యార్ நீர்மாடா ஏன்மாட்ப்பா நீ செஞ்சு வேடாதங்க நீனே பரவாயில்ல பரவாயில்ல நான் ஜன மாதா தப்பா நான் ஏக மாதாது ம் மாடத்த மாதாடல ஓன ஆய் தான் நான் மாத்தாடல ஆய்